தக்கராகம் என்று சொல்லக்கூடிய பண்ணிலே ஞானசம்பந்த பெருமான் முதல் தல யாத்திரையாக சென்று வழிபட்ட தலம் திரு கோலக்கா என்று சொல்லக்கூடிய அற்புதமான தலம். 3 வயது திருஞான சம்பந்த பெருமானை முதல் தலையாத்திரைக்கு தன்னுடைய தந்தையார் தோளின் மீது சுமந்து செல்லுகிறார் திரு கோலக்கா என்ற தலத்திற்கு. அப்பொழுது அந்த தலத்திலே இருக்கக்கூடிய பெருமான் திருஞான சம்பந்த பெருமானுக்கு தாளம் போட்டு அந்த பதியங்களை எல்லாம் பாடுகின்ற பொழுது அவருக்கு கை வலிக்குமே என்பதற்காக அவருக்கு கைத்தாளத்தை கொடுத்து இறைவன் அருள்பாலித்த அற்புதமான தலம். அந்த தலத்தினுடைய பாடலை இப்பொழுது நாம் அடுத்த பண்ணாக இருக்கக்கூடிய பழந்தக்கரா தக்கர.